Hi friends, welcome to Kolkata Tamizhachi. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஜார்க்கண்டில் நாங்கள் இருக்கிற ஏரியாவில் நல்ல குளிர் வந்துருச்சு. ஹஸ்பண்டோட பர்த்டேவுமே வருது. ஸோ அவருக்கு ஸ்வெட்டர் கிஃப்ட் பண்ணலான்னு ஒரு பிளான் இருக்குது. அவரையே கூட்டிகிட்டு போய் போட்டு பார்த்து சைஸ் ஃபிட்டெல்லாம் பார்த்து வாங்கிடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அப்புறம் பிளாங்கெட்டுமே வாங்கலான் இருக்கோம். நாங்கள் இருக்கிற ஏரியாவில் ஒரு இடத்துல அப்படியே சாக்கடை தண்ணி போகிறதுக்கு வழி இல்லாமல் அப்படியே தேங்கி நிற்கும். அதெல்லாமே கிராஸ் பண்ணி வந்துட்டோம். இப்போ எங்கள் ஏரியா சிறுகுண்டா மார்க்கெட் தான் இது. நிறைய கடை வந்து இங்கே குளிருக்கு மூடிட்டாங்க. கொஞ்சம் கடைகள் வந்து ஓப்பனில் இருக்குது, காய்கறி கடை எல்லாமே. இது வந்து ஜார்க்கண்ட். இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி போனோம்னா West Bengal. இப்போ பெட்ரோல் போடலான்னு வந்திருக்கோம். இங்கே பெட்ரோல் 1 லிட்டர் 97 ரூபா. இங்கேருந்து 2 கிலோமீட்டர் தள்ளி போனோம்னா West Bengal பராக்கர் ஏரியா வந்துடும். அங்கே வந்து 108 ரூபா. எவ்வளோ வித்தியாசம் பாருங்கள். ஆனால் வெஸ்ட் பெங்காலில் டீசலோட விலை கம்மி, இங்கே டீசலோட விலை அதிகம். நிறைய பேர் வந்து இங்கேருந்து அங்கே போய் டீசல் போட்டுட்டு வருவாங்க, அங்கேருந்து இங்கே வந்து பெட்ரோல் போட்டுட்டு வருவாங்க. நாங்களுமே பெட்ரோல் போட்டுக்கிட்டு கிளம்பிட்டோம். வெஸ்ட் பெங்காலோட பராக்கர் அப்படின்ற ஏரியாக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இங்கே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ 9-10 மணிக்கெல்லாம் கூட ஜேஜேன்னு கூட்டம் இருக்கும். நாங்கள் இருக்கிற ஜார்க்கண்ட் ஏரியாவில் வந்து இப்போவே நிறைய கடை மூடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இங்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அங்கே அமைதியாயிடுச்சு. சென்னையில் எப்படி ரங்கநாதன் தெருக்குள்ளே நுழைஞ்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குங்க. பனின்றதால கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. இன்னும் பூஜை சமயம்லாம் வந்தீங்கன்னா அப்படி அவ்வளோ கூட்டம் அலமோதும். இங்கே கிடைக்காத பொருளே இல்லை. என்ன விலையில எல்லா பொருளும் கிடைக்கும். அதாவது கம்மி விலையில வேணும்னாலும் அதுக்கேற்ற குவாலிட்டியில் பொருள் கிடைக்கும். அதிக விலையில் வேணும்னாலும் அதுக்கேற்ற குவாலிட்டியில் பொருள் கிடைக்கும். தங்க நகை, செருப்பு, பாத்திரம், பழம், வெஜிடபிள் எல்லாமே இங்கே கிடைக்காத பொருளே இல்லை. இது பாருங்கள், ஸ்நாக்ஸ் கூட விற்றுட்ருக்காங்க. சாட் ஐட்டம் எல்லாமே கிடைக்கும். பிளாஸ்டிக் டப்பாலாம் பாருங்கள் வெளியில் போட்டு விற்றுட்ருக்காங்க. எனக்கு அப்படியே ரங்கநாதன் தெருக்குள்ளே நுழைஞ்ச ஃபீல் கிடைக்கும் இந்த தெருக்குள்ளே வரும்போது மட்டும். எவ்வளோ இங்கே பார்த்தீங்களா பழம் வச்சுருக்காங்க. அது மாதிரி கம்மி விலையில் பிளாட்ஃபார்மில் போட்டு விற்பாங்க. அதுவுமே நல்லா தான் இருக்கும். பட் அந்த நம்ம கொடுக்குற பணத்துக்கு ஒர்த்தாக தான் இருக்கும். ரொம்ப மோசமான குவாலிட்டிலலாம் கொடுக்க மாட்டாங்க. இங்கே காட்டன் ரொம்ப ஃபேமஸ். காட்டன் சாரீ, காட்டன் நைட்டிலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பராக்கர் ஏ மார்க்கெட் அப்படின்ற அந்த துணி கடைக்குள்ளே தான் வந்திருக்கோம். இங்கே எல்லா பொருளுமே இருக்கும். கிடைக்காத பொருளே கிடையாது. பிளாஸ்டிக் பொருள் ஆரம்பித்து டேபிள் மேட்டு, அதுக்கப்புறம் எல்லாமே இங்கே பாருங்கள், இல்லாத துணியே கிடையாது. குளிருன்றதால குளிருக்கான ட்ரெஸ் நிறைய வந்திருக்கு. ஹஸ்பண்டுக்கு ஜர்க்கின் மாதிரி, அதாவது ஜாக்கெட் அந்த மாதிரி ஏதாச்சும் கிடைக்குமா அப்படின்ட்டு பார்த்துட்ருக்கோம். எவ்வளோ ஸ்வெட்டர் வச்சுருக்காங்க. ஸ்வெட்டர்லேயே நிறைய டைப் இருக்குது. இந்த ப்ளூ கலர் தான் நான் ஹஸ்பண்டுக்கு செலக்ட் பண்ணியிருந்தேன். இதுதான் என்னோடய பர்த்டே கிஃப்ட்டு. அதை வச்சுட்டு அவர் இந்த ஜர்க்கின் டைப்பில் ஒன்று இருந்துச்சு, அதை வந்து பார்த்தாரு. விலை எல்லாமே ரீசனபிளாக தான் இருந்துச்சு. பட் கடைசியாக நான் சொன்னது தான் எடுத்தார்.
நான் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது ஒரு 600 ரூபாய் கிட்டத்தில் வருது. அடுத்ததாக டைனிங் டேபிள் கவர் பார்த்தோம். இதோட விலை வந்து 75 ரூபாய் வருது. பட்டு கலர் ரொம்ப அடிக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். எனக்கு இதில் எதுவுமே பிடிக்கல. அடுத்ததாக இது வந்து 125 ரூபா போட்டிருந்துச்சு. 125 ரூபா கொடுத்தாலும் அதோட குவாலிட்டியும் அந்த கலருமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அடுத்து பாப்பாவுக்கு கொஞ்சம் blanket காட்ட சொல்லியிருந்தோம். இதோட விலை 800 ரூபாயாம். பட் ஆனால் எங்கள் பாப்பா போத்திக்கிற அளவுக்கு இல்லை. அவளுக்கு வந்து அவள் கொஞ்சம் ஹைட்டாகவே இருப்பாள், அதனால் வேணான்னு சொல்லிட்டோம். ஆனால் 800 ரூபா கொடுத்தாலும் அதோட குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. அடுத்ததாக வாட்டர் பாட்டில் பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். இந்த வாட்டர் பாட்டில் பாருங்களேன், 125 ரூபா போட்டிருக்கு. 125 ரூபாய்க்கு இதில் என்ன இருக்குன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. அடுத்து அழகழகாக இருந்துச்சு, கலர்ஃபுல்லாக இருக்கே அப்படின்னு கையில் எடுத்து பார்த்தாலே 125 ரூபாய். என்னடா எல்லா பாட்டிலையும் 125 ரூபா சொல்கிறீங்க, அப்படி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேணான்னு வச்சுட்டு வந்துட்டோம். அடுத்ததாக பில்லு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இங்கே பார்த்தா சாக்ஸ் வச்சுருக்காங்க. சாக்ஸ் கூட ஒரு ஸ்கேல் வச்சுருக்காங்க. என்னடா சாக்ஸுக்கும் ஸ்கேலுக்கும் என்னடா சம்மந்தம் இருக்குது அப்படின்ற மாதிரி பார்த்தோம். பட் இந்த சாக்ஸ் வந்து 70 ரூபாயாம். நீங்கள் கொடுக்குற 5 ரூபாய் ஸ்கேலுக்கு 70 ரூபாயை விலை போடுவீங்க, வேணாம் அப்படின்ற மாதிரி வச்சுட்டு வந்தாச்சு. அடுத்ததாக blanket வாங்கலான்னு வந்திருக்கோம். இந்த blanket எல்லாமே வந்து குளிருக்கு ஒரு ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஒரு மாதம் முன்னாடியிலேருந்தே போட்டுருவாங்களாம். blanket எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதை வந்து எடை போட்டு தான் தருவாங்களாம். எடை போட்டு அதோட விலை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. 1 கிலோ blanket வந்து 300 ரூபாய் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 1580 கிராம் இருந்துச்சு இந்த blanket. அடுத்து இந்த கலர் காட்டினாங்க. ஹஸ்பண்டுக்கு பிடிக்கல, பட் ஆனால் எனக்கு பிடிச்சிருந்தது. அடுத்தது இந்த பர்பிள் கலர் காட்டினாங்க. பர்பிள் கலர் எனக்குமே பிடிச்சிருந்தது, சரின்ட்டு அதை எடுத்துக்கிட்டோம். அடுத்தது எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் இந்த மெரூன் கலர் எடுக்கிறதா ப்ளூ கலர் எடுக்கிறதா அப்படின்ட்டு கன்ஃபியூஷனாக ஓடிட்டே இருந்துச்சு. கடைசியில் யார் வின் பண்ணுவா, எல்லா வீட்லேயும் நம்ம தான். அதனால் மெரூன் கலரே வாங்கிட்டேன். வரைக்கும் பீஸ் ரேட் கணக்கில் தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். அதாவது ஒரு blanket இவ்வளோ விலை அப்படின்னு சொல்லி தான் கேள்விப்பட்டிருக்கோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் எடை போட்டு தரதெல்லாம். பட்டு பிளாங்கெட்டோட குவாலிட்டியில் ஒரு குறை கூட இல்லைங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. டச் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு, நல்லா தடியாகவுமே இருந்துச்சு, குளிர் தாங்குற அளவுக்கு. எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். அழகழகான கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. ஒரு வழியாக நமக்கு பேக் பண்ணி கொடுத்துட்டாரு. ரெண்டு பெட்ஷீட்டும் சேர்த்து 940 ரூபா வந்திருக்கு. ரொம்ப தேவையான பொருளுங்க இது குளிருக்கு. அது எல்லாமே வாங்கிக்கிட்டு இந்த குட்டி குட்டி சிலிண்டர் விற்பாங்க இல்லையா, அந்த கடைக்கு வந்திருக்கோம். எங்களுக்கு ஒரு சிலிண்டர் தேவைப்படுது. அதாவது ஒரு சிலிண்டர் தான் வச்சுருக்கோம். அது முடிஞ்சிச்சுன்னா இன்னொன்று ஒன்று வாங்குறதுக்குள்ளே சமைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கே, ஒரு சின்ன சிலிண்டர் வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இந்த 5 கிலோ சிலிண்டர் இருக்குது பாருங்கள், அதில் தான் வந்து கேஸ் வந்து ஏற்றிட்டு இருக்காங்க. டொமஸ்டிக் யூஸ் இருக்க அந்த பெரிய சிலிண்டர்லேருந்து எங்களோட 5 லிட்டர் சின்ன சிலிண்டருக்கு வந்து கேஸ் ஏறிட்டுருக்கு. அதில் வந்து நம்ம யூஸ்வலாக யூஸ் பண்ணுற அந்த ரெகுலேட்டர் போடுறதுக்கான நாபு போட்டுட்ருக்காங்க.
சிலிண்டரோட விலை 600 ரூபா. அதில் 3 கிலோ கேஸ் ஏற்றிருக்காங்க. அதோட விலை வந்து 300 ரூபா. 1 கிலோ கேஸ் வந்து 100 ரூபா மெனைக்கு வருது. அது எல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.